அம்மா சமயம்
ஏன் கற்பகம் ஒதுங்கி நிக்கிற?
நீங்க தினம் என்கிட்ட கண்மலர் வாங்குறீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் பொறாம. அதான் இன்னைக்கு அவங்களுக்கே வியாபாரம் நடக்கட்டும்னு நான் ஒதுங்கி நிக்கிறேன்.
எனக்கு தேவை வெறும் பொருள் மட்டும்தான்னா யாருகிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். எனக்கு தேவை ஆத்ம திருப்தி. அது உங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் கிடைக்குது. என்னமோ உண்மையில ஒரு தனி பிரியம்.
இந்த ஏழை மேல நீங்க காட்டுற கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
அதுதான் தினமும் கை நிறைய கொடுக்கறியே.
என் செவலை ஜெயிச்சுட்டா, என் செவலை ஜெயிச்சுட்டா, என் செவலை ஜெயிச்சுட்டா. அப்பா,
நமக்குள்ள எவன் கோழி ஜெயிக்கிறதுங்கிறதா பந்தயம். என் கோழி செத்து போச்சு, மரியாதையா நஷ்ட ஈடு ஐநூறு ரூபாய் கொடு.
ஐநூறு ரூபாயா? பந்தயமே நூறு ரூபாய் ஐயா.
மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு மறுவேற பாரு.
ஐயா கேளுங்கய்யா நியாயத்தை. ஐநூறு ரூபாய் கேட்கிறானே.
என்ன இருந்தாலும் இது அநியாயம். ஐயனார பத்தி தெரியுமில்ல, வெட்டிடுவார் உன்னை.
யோ, எங்க அப்பா விடியா, உனக்கு பணம் தர வேணும், எனக்கு ரெண்டு நாள் அவகாசம் கொடு. அந்த பணத்தை உன் மூஞ்சிலே விட்டுறேன்.
பிசாத்து ஐநூறு ரூபாய் பணத்துக்கு எதுக்குமா ரெண்டு நாள் டயம்? நீ நினைச்சா அஞ்சே நிமிஷத்துல என் கடனை தீர்த்துடலாமே.
ஏய், மரியாதையா பேசு.
ஆ, நான் பொண்ணுகிட்ட அனாவசியமா மரியாதை எல்லாம் எதிர்பார்க்கறது இல்ல. எட்டி உதைச்ச பாவம் கட்டி அணைச்சா தீரும்.
என் பொண்ணு நிறைய கைய வச்சு உன் கைய வெட்டிடுற ராஸ்கல்.
பொண்ண பெத்தவனுக்கு ரோஷம் எல்லாம் இருக்க கூடாதுடா பொக்கத்தவன்.
இத புடி. டேய், என்னடா இது கலாட்டா?
நீ யாரா அதை கேட்கறதுக்கு?
இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். எந்த நல்லது கெட்டதுலையும் தலையிடுற உரிமை எனக்கு உண்டு.
அப்படின்னா விழற அடி உண்மையிலேயே சேர்ந்து விடும். வாங்கிக்க தயாரா?
எனக்கு வாங்கி பழக்கம் இல்ல, கொடுத்துதான் பழக்கம்.
பெரிய கரணை விட்டு பேர சின்ன பையல சிரித்துக்கிட்டு நிக்காத, ஒதுங்க அப்பால.
அடச்சி நிறுத்துறா. நான் ஒதுங்கி ஒதுங்கி போறதால தான் உன் கை ஓங்கி போச்சு. இந்த ஊர்ல ஒரு வயசு பொண்ணு தனியா நடமாட முடியல, பணமோ நகையை நம்பி வீட்டுல வைக்க முடியல. ஏண்டா காவல் தெய்வ ஐயனார் பேரை வச்சுக்கிட்டு காரியத்தனமா பண்ணிட்டு இருக்க ராஸ்கல். இனி நான் உன்னை விட மாட்டேன்டா.
என்னடா வெறுங்கையில பிடிச்ச விரால் மீன் மாதிரி துள்ற? வளைச்சு குத்துனா வயத்துல இருக்கிற குடல் வாய் வெளியே வந்துடும்.
என் முதலாளி அடிச்சுட்டேன்.
இல்லை, நீ திருந்துறதுக்கு இதுவே கடைசி சந்தர்ப்பமா இருக்கட்டும். மறுபடியும் உன் அயோக்கியத்தனத்தை என்கிட்ட காட்டின என் தோட்டத்திலேயே வெட்டி புதைச்சி எருவாக்கிடுவேன். ஜாக்கிரதை.
இதோட ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, கண்ட அயோக்கிய பசங்களோட உறவு வச்சுக்காதேன்னு. இப்ப என்னாச்சு? உன் பொண்ண நாலு பேருக்கு முன்னால நடுத்தெருவுல நிக்க வச்சு கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்கிறானுங்க. பெத்த தோஷத்துக்கு நீ எனக்கு கஞ்சி ஊத்த வேணாம், கல்யாண காட்சி பண்ண வேணாம். ஆக்கி போடுறது தின்னுபிட்டு வீட்டோட விழுந்து கிடந்தார சொல்ற, அது கூட முடியலையா உனக்கு?
ஒண்ணு மட்டும் சத்தியம், நீ இதே மாதிரி கோழி சண்டை அதை இதுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்த உன் பொண்ணு கோயிலுக்கு பூ விற்க போக மாட்டா, சுடுகாட்டுக்கு பொண்ணு மாத்தா போவா. அப்பா எங்க போற?
இந்த கோழி இருக்கிறதுனால தானே மனசு அதை சண்டைக்கு விட சொல்லுது, அது மேல பந்தய பணம் கட்ட சொல்லுது. அது இன்னைக்கே மாரியாத்தா கோயில் கொண்டு போய் மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விட்டு வந்துடுறேன். கோழியை மட்டும் இல்லை, என் தப்பான பழக்க வழக்கங்களையும் இன்னையோட தலைமுழுகிறேன். மகமாயி, மாரியம்மா, இனிமே இது பந்தய கோழி இல்லை, தெய்வ கோழி. உனக்கு இதை வேண்டிக்கிட்டு உன் சன்னிதானத்திலேயே இதை விட்டுறேன்.
<laughs> மாணவ கண்மணிகளே, எதிர்கால இந்தியாவின் தூண்களே, நீங்கள் எல்லாம் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். அதுதான் இந்த வாத்தியார் சொக்கலிங்கத்தோட ஆசை.
இவரு நல்லா சொல்லி கொடுத்துதான் ஜில்லாவிலேயே நாம முதல் மாணவனாக போறோம். மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு. அட போயா, எத்தனை சூழி சுழிக்க வேண்டியிருக்கு பாரு.
அப்படி சொல்லக்கூடாது. உங்க கல்வி கண்ணை திறக்க வேண்டியது என்னோட கடமை.
உன் கண்ணே சரியில்லை, இதுல எங்க கண்ணை வர திறக்க போறியா? உருப்பிட்டாப்புலதான்.
வாத்தியாருக்குரிய லட்சணம் தான் முகத்துல இல்லைன்னு வாத்தியார் சொக்கலிங்கம்னு வேற எழுதி ஓட்டி இருக்கிறேன். அப்பவும் நம்ப மாட்டேங்கிறீங்களே. ஐயா ஐயா, எல்லாரும் கேளு, பாடத்தை கவனிங்க.
வீட்டுக்கு போலாமா?
நேத்தைக்கு தாவண்ணாவில இருந்து பார்த்தோம், இன்னைக்கு நாவண்ணாவில இருந்து ஆரம்பிப்போம்.
வாத்தியார் ஐயா, இந்த நா எப்படி போடுறது?
காட்டுறேன். நான் நாய்.
நீ நாய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா? அப்புறம் எழுதி வேற கட்டணுமா?
வாத்தியார,
என்ன கேளு.
ஒரு சின்ன சந்தேகம். நாய்க்கு எத்தனை காலு?
நாலு கால்.
நீங்க ஒரு கால் தான் போட்டிருக்கீங்க. அறிவு கட்ட முண்டம், பாம்புக்கு காலே கிடையாது. நேத்து பாம்புன்னு எழுதும் போது ஒரு கால் போட்டாரே. வாத்தியார் ஐயா, உங்க இஷ்டத்துக்கு எத்தனை கால் வேணாலும் போடுங்க.
வல்லவராயரே, இந்த சின்ன பலகையில எத்தனை காலையா போடுறது?
ஐயோ ஐயோ ஐயோ, இது பள்ளிக்கூடமா இல்ல பட்டிமன்றமா? சொக்கலிங்கம், இது என்னடா உனக்கு வந்த சோதனை? இதை விட பெரிய சோதனை அங்க வருதே.
யோ,
கஜேந்திரன் வணக்கம் போடுறது இல்ல, பதிலுக்கு வணக்கம் போடுறது.
வணக்கம். நான் இவங்களை வச்சுக்கிட்டே கட்டி வைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுல நீ வேற வந்துட்டியா? உனக்கு ரொம்ப படிப்பு அவசியமா?
யோ, ரொம்ப அழுத்தாதையா. ஏற்கனவே உன் ஜாதகத்துல யானை தோசை இருக்கு, மிதிச்சிட போகுது.
கஜேந்திரா இரு, பாடத்தை ஆரம்பிக்கிறேன். கஜேந்திரா, உனக்காக ஆனாவில இருந்து ஆரம்பிக்கிறேன். ஆ ஆ பாத்துக்க. ஈ ஈ ஊ ஊ ம் ஓ ஓ.
ஆனா அவனா கூட ஒழுங்கா தெரியல. நீ எல்லாம் ஒரு வாத்தி.
ஆமா, ஊனாவுக்கு அப்புறம் ஏனாவ மறந்துட்டேன். ஏன் நான் மறந்துட்டேன்?
இந்த ஆளுகிட்ட படிச்சா நாம உருப்பட முடியாது.
வாத்தி லட்சணம் கஜேந்திரனுக்கே புரிஞ்சு போச்சு, அதான் திருப்பிடுச்சு.